அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு வருமான பெருக்கம் உண்டாகிறதுக்கும் சம்பாதிச்ச பணத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் நஷ்டங்கள் இல்லாம வாழ்க்கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கவும் நீங்க சம்பாதிச்ச பணம் தலைமுறை தாண்டி பெருகவும் இந்த பரிகாரம் உங்க ராசிப்படி இந்த பரிகாரம் செஞ்சு பாருங்க. நிறைய பேர் ஏற்கனவே இந்த பரிகாரம் செய்து சூப்பரான ரிசல்ட் பார்த்திருக்காங்க. கண்கூடா இந்த பரிகாரத்தின் மூலமா பலன் பெற்றிருக்காங்க. இந்த பரிகாரம் செய்து ஏற்கனவே பலனடைந்தவர்கள் பலர். அதனாலதான் நீங்களும் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுவதற்காகவே இந்த வீடியோ கொடுத்திருக்கோம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். ஜோதிடத்துல பனிரெண்டாம் இடம்ங்கிறது விரய மோட்சஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த பனிரெண்டாம் பாவகம் நிறைய விஷயங்களை குறிக்கும். அதுல முக்கியமான விஷயம் விரயங்கள். பணம் மட்டும் இல்லாம நேரம், காலம், உங்க புத்தி, உங்க உழைப்ப அடுத்தவங்க அபகரிச்சா கூட அதுவும் ஒரு விதத்துல விரயம்தான். உங்க சொத்தை இன்னொருத்தவங்க எடுத்துக்கிட்டா அது உங்களுக்கு விரயம். உங்க படிப்புக்கான தகுதியை இன்னொருத்தவங்க பயன்படுத்தி கம்மியான ஊதியத்துல உங்களை பயன்படுத்திக்கிட்டா அதுவும் உங்களுக்கு விரயம்தான். உங்களுக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு திரும்ப உங்களுக்கு வசதிகளை கொடுக்காம விட்டுட்டா அதுவும் விரயம்தான். அப்ப விரயம்ங்கிறது நோய் ஏற்பட்டு உழைக்க வேண்டிய காலத்துல போய் மருத்துவமனைக்கு அலைஞ்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருந்தா அதுவும் கால விரயம்தான். அதுல கால விரயமும் வரும், பொருள் விரயமும் வரும். இது எல்லாத்தையும் தாண்டி மன அழுத்தத்தாலேயே ஒரு விரயம் வருது. எந்த நல்ல நிகழ்வுகளையும் செய்ய முடியாம ஏற்கனவே பல துன்பம் வந்துருச்சு. அந்த துன்பத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கு தீர்வு வாங்குறங்கிறதுக்காகவே ஒரு விரயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும். தவறான ஆலோசனைகளை கேட்டு அதுல போய் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிறது. இப்படியெல்லாம் ஒரு விரயம் வந்தாலுமே கன்னிராசி அன்பர்களுக்கு மெயினா இந்த மாதிரியான விரயங்களை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரிய பகவான் தான். உங்களுக்கு விரயமோட்சஸ்தானம் பனிரெண்டாம் இடம்ங்கிறது சிம்மமனை, அதுக்கு அதிபதி சூரிய பகவான். பொதுவா கோச்சாரத்துல பலன் எடுக்கும் போது ராசிப்படியும் சுயஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல பலன் எடுக்கும்போது லக்னப்படியும் பலன் சொல்லுவோம். அந்த விதத்துல வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கன்னி ராசிக்கும் பொருந்தும், கன்னி லக்ன அன்பர்களுக்கும் பொருந்தும். ஜோதிடத்துக்கு புதன் ரொம்ப முக்கியமான கிரகம். புதனுடைய சஞ்சாரம் ஒருவருடைய ஜாதகத்துல சிறப்பா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு ஜோதிட ஞானம் சிறப்பா இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் நிறைய பேர் ஜோதிடத்தை கற்றுத்தருவதிலும் ஜோதிட அறிவு சிறப்பா இருக்கிறதும் ஜோதிடம் பற்றிய நுட்பங்களை தெரிஞ்சு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறதுலையும் தெளிவு பெற்றவர்களா இருப்பாங்க. மிதுனத்துக்கும் இது பொருந்தும். ஏன்னா மிதுன ராசிக்கும் அதிபதி புதன் பகவான் தானே. புத்திக்காரகன் புதன். புத்தி கூர்மைங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு இயல்பாவே அதிகமாவே இருக்கும். தன்னுடைய நேரத்தை முடிஞ்ச வரைக்கும் வேஸ்ட் பண்ணாம நிறைய தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்கன்னா கூட, ஒரு கடையில உட்கார்ந்துருக்காங்கன்னா கூட நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தா ஏ டு இசட் ஃபர்ஸ்ட் லைன்ல இருந்து லாஸ்ட் லைன் வரைக்கும் எல்லாத்தையும் படிச்சு பார்ப்பாங்க. புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாவே இருக்கும். தனக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா இந்த விஷயத்தோட நம்ம நின்றுவோம் அப்படின்னு இல்லாம தன்னுடைய அறிவை மெருகேத்திக்கிறதுக்காக அடுத்தவங்க சொல்ற விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை தன்னுடைய வாழ்க்கையில பயன்படுத்த முடியுமா, இல்ல இது தவறானதா, தவறானதை நம்ம வாழ்க்கையில இருந்து நீக்க முடியுமா அப்படின்னு அனலைஸ் பண்ற விஷயம் இது கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எல்லாமே அறிவு, புத்திசாலித்தனம், படிப்பு, சாதுரியம், வாக்கு சாதுரியம் இது அனைத்தும் நிரம்பிய ஒரு அன்பான ஆரோக்கியமான ராசி கன்னிராசி. உங்களுக்கு விரயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் விரயாதிபதி சூரிய பகவான். சூரியனாலே ஜோதிட சாஸ்திரத்துல முதல்ல சொல்றது தகப்பன் வழி உறவு. ஏன்னா பிதிர்காரகனே சூரியன் தான், அதாவது தந்தைக்காரகன் சூரியன். பொதுவாகவே அப்பா மேல அதீத அன்பு பாசம் நிறைந்தவர்கள் கன்னிராசி அன்பர்கள். அதுலயும் பெண் பிள்ளைகளா பிறந்த கன்னிராசி அன்பர்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா துடிச்சு போயிடுவாங்க. தன்னுடைய நேரம், காலம், பணம், பொருள், அது திருமணம் முடிந்த கன்னிராசி பெண்களா இருந்தா கூட தன்னுடைய தந்தைக்கு ஒரு உபாதைன்னு சொன்னா ரொம்பவே துடிச்சு போயிடுவாங்க. பொதுவாகவே பெண்களுக்கு அப்பா மேல ஒரு பாசம், தனி அக்கறைங்கிறது இருக்கும். அதுலயும் கன்னிராசி அன்பர்களுக்கு, கன்னிராசி பெண் பிள்ளைகளுக்கு இன்னுமே கூடுதலா அப்பா மேல பாசம் இருக்கும். அதுக்காக எந்த எல்லை வரைக்கும் போய் தன்னுடைய பொருளையும் பணத்தையும் விரயம் பண்ணுவாங்க. அவங்களுடைய அன்புக்கு இவங்க ரொம்ப ஏங்கி இருப்பாங்க. அதை இவங்களுக்கு லாபம்னு தான் சொல்லணும். ஆனா அப்பாக்கு ஏதாவது உடல் உபாதைகள் வருது அப்படின்னா கன்னிராசி அன்பர்களுக்கு அதிக விரயங்கள் ஏற்படுறதுக்கு காரணமே இந்த சூரிய பகவான் தான். அடுத்ததா சூரியனுக்கு ஜோதிட சாஸ்திரத்துல அரசு ரீதியான விஷயங்கள் சொல்லப்படும். அரசு உத்தியோகம், அரசாங்கம், அரசாங்கத்தால கிடைக்கக்கூடிய நல்ல பலன்கள், இதுக்கெல்லாம் காரணம் சூரிய பகவான் தான். நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் அதிபதி சூரியனா இருக்கிறதுனால அந்த சூரியன் உங்க சுயஜாதகத்துல ஆட்சி உச்சம் பெற்று நல்ல கிரக நிலைகளுடைய பார்வையில இருந்தோ அல்லது ஆட்சி உச்சம் பெறணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நட்பு வீடுகளில் இருந்து அந்த சூரியனுக்கு சுப கிரகங்களான குரு, வளர்பிறை சந்திரன், சுக்கிரன் இந்த மாதிரி ஒளி கிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தா ஓரளவுக்கு இவங்க அரசு ரீதியில அரசாங்கத்துல நல்ல ஒரு பொறுப்புகள்ல இருக்காங்க. அதே மாதிரி அரசு வேலையை எப்படியாவது வாங்கணும்னு நிறைய முயற்சி பண்றாங்க. இதுக்காக நிறைய படிப்பு, அரசாங்க வேலை எனக்கு கிடைச்சே ஆகணும்னு ராத்திரி பகலா தூக்கம் இல்லாம படிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஆனா ஏதோ ஒரு கால சூழ்நிலை அந்த படிப்புக்கு தகுந்த அங்கீகாரம் இவங்க ராசிக்கு நடக்கக்கூடிய கண்ணில பிறந்தவங்களுக்கு படிக்கிற வயதுல ராகுதசா வர காரணத்தினால படிக்கிறதுக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காம, இல்ல வேலை கிடைக்கிறதுக்காக யார்கிட்டயாவது ஏஜென்ட் மூலமாவோ அல்லது வேலை வாங்கி கொடுக்கக்கூடிய ஆட்கள் கிட்டயோ கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வேலைக்கும் போக முடியாம பணத்தையும் வாங்க முடியாம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொஞ்சம் இறுகிக்கிறாங்கன்னு சொல்லணும். அப்படி ஒரு சிக்கல்கள்ங்கிறது இந்த சூரிய பகவானால கன்னிராசி என்பவர்களுக்கு சில நேரங்கள்ல வருது. அடுத்து பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். இதுக்கு அதிபதி சூரியனா வந்து அந்த சூரியன் நெருப்பு கிரகமா இருக்கார். உஷ்ணத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடியவர் இந்த சூரிய பகவான். சுயஜாதகத்துல கிரகண நிலையிலையோ அல்லது நீச்சம் பெற்றோ இப்படி பாதிக்கப்பட்ட நிலையில இருந்தா இவங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கும். தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு இவங்களுக்கு இவங்களே தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு அதனால பல்வேறு உபாதைகளை உடல்ல வர வச்சுக்கிட்டு அதுக்காக மருத்துவ செலவுகளை தேடிக்கிட்டு மருத்துவமனை வாசல்ல போய் காத்துட்டு இருப்பாங்க. மருத்துவருக்கு விரயம் செய்யற அமைப்பு, அதாவது மருத்துவ ரீதியா விரயம் செய்யக்கூடிய அமைப்புகளை அதிகமா உருவாக்கிப்பாங்க. அடுத்து சூரியன்கிறவர் பதவி. கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எழுதுறதுலையும் பேசுறதுலையும் குறிப்பா நகைச்சுவை உணர்வோட பேசுறதுலையும் சாமர்த்தியசாலியா இருப்பாங்க. இவங்க சில நேரங்கள்ல தன்னுடைய பேச்சை, தன்னுடைய அட்வைஸை, தன்னுடைய அறிவை இன்னொருத்தவங்க திருடும் விதமா தன்னையே அறியாம தான் கிட்ட இருக்க அனைத்து திறமைகளையும் உளறி கொட்டுறாங்க. இருக்கிறதுலயே நூதன திருட்டு அப்படின்னா ஒருத்தவங்களுடைய அறிவை திருடுறது தான். நான் பிளான் பண்ணியிருந்தேன், என்னுடைய ஐடியாவை சொல்லி என் ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க பெரிய ஆளாயிட்டாங்க, நான் இன்னும் அவங்க முகத்தையே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கேன் அதே ஸ்டேஜ்லயே அப்படின்னு புலம்பக்கூடிய நிலைங்கிறது நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு வரும். ஐடியா நீங்களே தான் எடுத்து கொடுத்துருப்பீங்க. உங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதி சூரியனா இருக்கிறதுனால கூட இருக்கவங்க உங்களை உயர்த்தி பேசி உங்களை பெரிய ஆளுன்னு சொல்லி உங்ககிட்ட இருக்கும் அறிவுகளை திருடி உங்களை மட்டம் தட்டிட்டு ஐடியா கிடைச்ச உடனே அவங்க மேல ஏறி போயிடுவாங்க. கன்னிராசி அன்பர்கள் கிட்ட அறிவுரை வாங்கி முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அறிவுரையை கொடுத்துட்டு தன்னுடைய கதையை அடுத்தவங்களுக்கு சொல்லிட்டு இவங்க எந்த விதமான யோகங்களையும் அனுபவிக்காம சிக்கலில் தவிக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களும் நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விரயங்கள், அது எந்த விதமான விரயமா இருக்கட்டும், பண விரயமா இருக்கட்டும், பொருள் விரயமா இருக்கட்டும், நேர விரயமா இருக்கட்டும், உங்க அறிவு விரயமா இருக்கட்டும், எந்த விரயமா இருந்தாலும் இந்த விரயங்களை தவிர்க்க ஒரே வழி இறைவன் கிட்ட சரணாகதி அடைகிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடத்து விரயஸ்தானாதிபதி சூரிய பகவானா வரதுனால சூரியனுடைய அதிதேவதையான சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு விரயத்திலிருந்து காத்து விருத்தியை தேடி கொடுக்கும். அடுத்து அரசாங்கத்தினால அரசு நிலைகளால தண்டமா பணம் விரயமாகக்கூடிய சூழ்நிலை. ஒரு கவர்மெண்ட்ல இருந்து எனி லோன் வாங்கிட்டீங்க, கட்ட முடியாம ரொம்ப நாள் இழுத்துட்டு போகுது. ஒரு சிலருக்கு ஜப்தியாகிற அளவுக்கு கூட சட்ட சிக்கல்கள் ஏற்படக்கூடிய நிர்பந்தத்தை கன்னிராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் ஏற்படுத்துறார். இப்படி பிரச்சனையில இருந்து தப்பிக்க ஓய்வூதியம், குறிப்பா அரசு ரீதியான ஓய்வூதியம் வாங்குறதுக்காக வயதானவங்க ஏதாவது ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல எங்கேயாவது வெயிட் பண்ணலாம், இல்லை ஒரு செலான் ஃபில் பண்றதுக்கு பேங்க்ல வெயிட் பண்ணலாம். கையெழுத்து கூட போட தெரியாம யாராவது நமக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க மாட்டாங்களா, இந்த கையெழுத்து சம்பந்தமா ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு முதியவங்க வெயிட் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த படிப்பறிவு பெற்ற கன்னிராசி கன்னி லக்ன அன்பர்கள் அவங்களுக்கு தேவையான அரசு உதவிகளையும் நலன்களையும் பெற்று கொடுப்பது உங்களுக்கு புண்ணியங்களை கொடுக்கும். இதை நீங்க செய்யறதுனால எதிர் துருவத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். அது ஏன் முதியவர்கள்னு சொல்றோம்னா கன்னிராசிக்கு ஐந்துக்குரியவன் பஞ்சமாதிபதி சனி. அப்ப இந்த முதியவர்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளின் மூலமா அரசாங்க ஓய்வூதிய தொகை வாங்கி கொடுக்கறது மூலமாகவும் கணவனாலே கைவிடப்பட்டவர்கள் அல்லது மனைவி இருந்தும் தனித்த நிலையில வெளிநாடு வெளி தேசங்கள்ல வசித்து வரக்கூடிய துன்பத்துல இருக்கக்கூடியவர்கள் சிவபெருமான நினைச்சு தீபமேற்றி வழிபாடு செய்யறதுனாலையும் சிவாலயங்களுக்கு உளமாற நற்பணிகள் தொண்டு செய்யறது மூலமாகவும் யோக பலன்கள் கிடைக்கும். கன்னிராசியில பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல காலை பதினோரு மணில இருந்து பனிரெண்டு மணி வரைக்கும் குரு ஹோரை வரும். அந்த நேரத்துல சிவாலயம் சென்று அங்க கோவிலை சுத்தப்படுத்துறது, தூய்மை பணிகள்ல ஈடுபடுறது, இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யும் போது மிகப்பெரிய புண்ணியமா மாறி எதிர் துருவத்திலிருந்து வரக்கூடிய விரய செலவுகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு புதன் ஆதிக்க கிரகமா இருக்கிறதுனால புதன்கிறவர் எழுத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய கிரகம். அப்ப சிறு வயதுல இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய மாணவர்கள் குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச எழுது பொருட்கள் உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது மூலமா, நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறது மூலமா, அதாவது படிப்புக்கு தேவையான, ஏன்னா வித்யாகாரகனும் புதன் தானே, அப்ப படிப்புக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கறது மூலமா புண்ணியத்தை தேடிக்கிறது மூலமா பெரிய விரயங்களிலிருந்து தவிர்த்துக்க முடியும். சூரியன் கிரவர் ராஜ கிரகமா ஒளி கிரகமா கன்னிராசிக்கு சூரியன் ஒளிய மையமா கொண்டு செயல்படுத்துறதுனால தீபம் கோவில்ல விளக்கெரியல ஒரு தீபம் போடுறது, இல்ல கோவில்களுக்கு விளக்குகள் வாங்கி கொடுக்கறது, பள்ளிக்கூடங்களுக்கு உதவிகள் செய்யறது, தான் கற்ற கல்வி கூடத்துல, அதாவது அவங்க படிச்ச பள்ளிக்கூடத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு அங்க ஏதாவது உதவி தேவைப்பட்டா தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கிற ஒரு நற்பண்புங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு இயல்பாவே நிறைய பேருக்கு இருக்கும். இதை மெருகேற்றி அந்த பள்ளிக்கூடத்துல ஏதாவது சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு, ஏதாவது உதவிகள் நம்மளால செய்ய முடியும், அங்க இருக்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னா அதை பண்ணுங்க.
அது மூலமா உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். பெரிய விரய செலவுகளிலிருந்து நீங்க தப்பிக்கலாம். கன்னிராசிக்கு மிகப்பெரிய பிரச்சனையே விரயத்தினால வரக்கூடிய பிரச்சனையே நம்பிக்கையின் அடிப்படையில யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருவாங்க. புதன்னாலே சீட்டு, கணக்கு வழக்கு, நம்பிக்கையின் அடிப்படையில யார்கிட்டயாவது பணம் கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்க முடியாம வேலைக்கும் போக முடியாம அலைச்சலோடையே அலைவாங்க. செக்கை எங்கேயாவது கொடுத்துட்டு மாட்டிப்பாங்க. செக்குனால சில வழக்குகளை சந்திப்பாங்க. அல்லது இவங்க கிட்ட யாராவது இந்த தேதியில பணம் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு சரியான சந்தர்ப்பத்துல வாங்க முடியாம அலைக்கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கூட நீங்க குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய தான தர்மத்தின் மூலமா நிவர்த்தியாகும். புதன்னாலே பச்சை கிரகம். ஜோதிட சாஸ்திரத்துல புதனுக்குரிய கல்லே மரகத பச்சை தான் சொல்லியிருக்காங்க. பச்சை நிறம் அப்படின்னாலே மரம், செடி, கொடி இல்லையா? கன்னிராசியில பிறந்தவங்க வீட்டில் மரம், செடி, கொடிகளை வச்சு பராமரிக்கிறது மிகப்பெரிய புண்ணியத்தை தேடி கொடுக்கும். கன்னிராசிக்குரிய கிரகம் புதன் பகவானா இருக்கிறதுனால ஒரு முல்லை கொடியாவது ஒரு மல்லிப்பூ செடியாவது பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய காய்கறி தோட்டம் அல்லது மாடி தோட்டம் வைக்கிறது, இல்லை வயல்வெளிகளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பயிர்களுக்கோ அல்லது பறவைகளுக்கோ உணவு தானம் பண்றது. நகரத்துல இருக்கவங்க வீட்டில் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன பூச்செடியாவது வளர்க்கறது, இல்லை வளர்க்கறதுக்கே செடி வளர்க்கறதுக்கே சுத்தமாக வாய்ப்பு இல்லைன்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஒரு செடியை தானமாக வாங்கி கொடுக்கறது, தன்னுடைய பிறந்த நாள் பரிசா, கல்யாண பரிசா, அதாவது திருமண நாள் பரிசா, இப்படி செடிகளை தானமாக கொடுக்கறது கோவில்களுக்கு. இது எல்லாமே கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை தேடி கொடுக்கும்.
இது பாகம் ஒன்று. வரும் வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் அதே சமயத்துல விரயங்களை தவிர்க்கிறதுக்கும் இந்த வீடியோல வழிமுறைகள் பார்த்துருக்கோம். முதல்ல அதுக்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வந்தாதானே விரயமாகறதுக்கு, பணம் வரத்துக்கு வழிமுறைகள் வேணும் இல்லையா? அந்த வகையில அடுத்து பாகம் இரண்டுல வருமானம் பெருகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் உங்க ராசிப்படி நீங்க செஞ்சா வருமான பெருக்கம் இருக்கும், இருநூறு சதவீதம் கேரண்டியா பலன் கொடுக்கக்கூடிய சூப்பரான பரிகாரங்களை அடுத்த பார்ட்ல பாகம் இரண்டுல கொடுக்கிறோம். இந்த வீடியோவை விட பாகம் இரண்டு இன்னும் எஃபெக்டிவா இருக்கும், மிஸ் பண்ணாம கண்டிப்பா பாருங்க. சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.